ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு அல்வா தான் பார்க்க போகிறோம். அல்வா எதில் செய்ய போகிறேன்னா ரஸ்கில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ரஸ்க் பேக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுலேருந்து கொஞ்சமாக ரஸ்க் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். உடைக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே முழுசாக போட்டாலே அரைக்கும்போது அரைஞ்சிரும். இதை இப்போ அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அரை லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். இதில் இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். பால் கொதித்து பாதி ஆகட்டும். நம்ம நிறைய பால் இருக்கும்போதே சர்க்கரை போட்டோம்னா நிறைய போட்டுருவோம். இப்போ பால் பாதி ஆகிடுச்சு. இதில் மூணு ஸ்பூன் நான் சர்க்கரை போட்டிருக்கிறேன். இது ஒரு சைடில் கொதிச்சுட்டே இருக்கட்டும். இன்னொரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துடலாம். நாங்கள் ஏலக்காய் எதுவும் போடலை, பிள்ளைங்க ஏலக்காய் எதுவும் வேண்டான்னு சொன்னால அது எதுவுமே போடலை. நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. அடுத்தது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அந்த மீதி இருக்க நெய்யில் அரைச்சி வச்சுருக்கிற ரஸ்க்கு பவுடரை போட்டு நல்ல பொன்னிறமாக கோல்டன் கலரில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ பால் வந்து திக்காயிட்டே இருக்குது பாருங்கள். மில்க் மேட் பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். அல்வாவில் எல்லாமே மில்க் மேட் ஊற்றுவாங்க. நம்ம மில்க் மேட் கடையில் வாங்க வேண்டாம், வீட்டிலே பண்ணிட்டோம். நம்மளுடைய ரஸ்க் பவுடர் வந்து இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போட்டு சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இது நல்லா சர்க்கரை கரையட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் ரஸ்க்கு நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் கோல்டன் கலரில், அதை எடுத்து போட்டு நல்லா கிண்டலாம். கிண்டிட்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மில்க் மேட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றலாம். அதை ஊற்றும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் கடையில் மில்க் மேட் வாங்குவாங்க. இனிமேல் கடையில் வாங்காதீங்க, வீட்டிலேயே நம்ம மில்க் மேட் செய்யலாம். நம்ம வீட்டில் செஞ்ச மில்க் மேடை தான் இதில் ஊற்றிருக்கிறோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுடைய ரஸ்க் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ நம்மளுடைய அல்வா வந்து முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா கிண்டி விட்டுடலாம். அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை வந்து பிளேட்லேயே மாற்றிட்டோம் பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வச்சு சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி செஞ்சு நாளைக்கு வச்சோன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதனால் வந்து இதில் கொஞ்சம் பால் ஊற்றி திரும்பவும் கொதிக்க விட்டு எடுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.